இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார், நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார், நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றிமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவர்களோ மடமைக்கு திரும்பிச் செல்லலாகாது. இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார், நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார், நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும், அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையுமே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 85. இந்த திருப்பாடலானது நாட்டின் நலனுக்காக பாடப்படுகின்றது. சில விவிலிய அறிஞர்கள் இதனை இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்ட போது அங்கிருந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடியதாக கருதுகின்றார்கள். 13 வசனங்களை கொண்டிருக்கின்ற இந்த திருப்பாடலை நாம் 3 பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் 3 வசனங்களை ஒரு பகுதியாகவும், 4 முதல் 7 வரை உள்ள வசனங்களை இரண்டாவது பகுதியாகவும், 8 முதல் 13 வரை உள்ள வசனங்களை மூன்றாவது பகுதியாகவும் நாம் பிரிக்கலாம். முதல் பகுதியிலே இஸ்ரேல் மக்கள் சிறையிருப்பிலிருந்து தங்களை ஆண்டவர் மீட்டு கொண்டதற்காக அவருக்கு நன்றி கூறுவதாக இந்த முதல் பகுதியானது அமைந்திருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்பட்ட போது, அந்நிய நாட்டில் அவர்கள் அடிமைகளாக இருந்தபோது அவர்கள் செய்தது ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடித்தார்கள். அவரை நோக்கி தங்களுடைய அபய குரலை எழுப்பினார்கள். ஆண்டவருடைய பாதத்திலே தங்களுடைய மனதை செலுத்தினார்கள். ஆண்டவரும் அவர்களுடைய கண்ணீரை காண்கின்றார், அவர்களுடைய அபய குரலை கேட்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 126:5 வாசிக்கின்றோம், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று. நம்முடைய வாழ்விலே யார் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி அல்லும் பகலும் மன்றாடுகின்றார்களோ, அவரை நோக்கி கண்ணீர் வடிக்கின்றார்களோ, நிச்சயமாக ஆண்டவர் அவர்களது கண்ணீருக்கு பதில் அளிக்கின்றார். இதைத்தான் இன்றைய முதல் பகுதியானது நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இரண்டாவது பகுதியிலே ஏக்கம் கலந்த ஜெபத்தை அவர்கள் ஏறெடுக்கின்றார்கள். 4 முதல் 7 வரை உள்ள வசனங்கள் சிறையிலிருந்து வந்த பிறகு தங்களுடைய சொந்த நாட்டில் ஏற்பட்ட குழப்பங்கள், அடிமைத்தனங்கள் இவற்றிலிருந்து மீட்க கோரி ஜெபத்தை ஏறெடுக்கின்றார்கள். திருப்பாடலிலே இவ்வாறு வாசிக்கின்றோம்: எம் மீட்பராம் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும், எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றிக் கொள்ளும்.
என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினம் கொள்வீர்? தலைமுறை தோறுமா உமது கோபம் நீடிக்கும் என்று தங்களுடைய ஏக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் அடிமை தலை நீங்க வேண்டுமா? நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சி, சமாதானம், அன்பு, அமைதி நிலைக்க வேண்டுமா? நாம் செய்வது ஒன்றே ஒன்றுதான். இதைத்தான் இன்றைய திருப்பாடலும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. என்னவென்றால், 8வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், அவர்களோ மடமைக்கு திரும்பி செல்லலாகாது என்று திருப்பாடலானது நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. எதற்காக இந்த இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக சென்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, எப்பொழுது அவர்கள் ஆண்டவரிடமிருந்து நெறி தவறி நடந்தார்களோ, ஆண்டவரை பற்றி கொள்ளாமல் பாவத்தை பற்றி கொண்டார்களோ, அப்பொழுது தங்களுடைய உரிமையை இழந்து, தங்களுடைய அடையாளத்தை இழந்து அடிமைகளாக வேற்று நாட்டில் தவிக்கின்றார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எப்பொழுது பாவத்தை வெறுத்து ஆண்டவரை நோக்கி மன்றாடி அவரை நாம் பற்றி கொள்கின்றோமோ, நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை கேட்கின்றார். மூன்றாவது பகுதியாக இறைவன் நமக்கு நிறைவாழ்வை அளிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு செய்கின்ற அருட்செயல்களை இந்த மூன்றாவது பகுதியானது எடுத்துரைக்கின்றது அல்லது விவரிக்கின்றது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடலிலே இவ்வாறு வாசிக்கின்றோம். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிக்கொள்ளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு உரித்தாக்கி இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், பாவத்தை விட்டு அகன்று ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் கொடுக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் அனைத்து நன்மைகளுக்கும் நாமும் உரியவர்களாக மாறுவோம். எனவே இந்த அருமையான காலை வேளையிலே திருப்பாடல் 85 சேர்ந்து நாமும் ஆண்டவரை போற்றி புகழ்வோம், ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எனவே சிறிது நேரம் ஆண்டவரை நோக்கி மன்றாட அனைவரும் நம்முடைய கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நம்முடைய குரலை எழுப்புவோம். எங்கள் அன்பார்ந்த ஆண்டவரே, எங்களுடைய தாயாக தந்தையாக இருந்து எங்களை நாளுக்கு நாள் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகின்றீரே, இந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் அன்பான ஆண்டவரே, திருப்பாடல் 85 நாங்கள் வாசிப்பது போல இறைவன் தன் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, உம்முடைய நிறைவாழ்வை நாங்கள் பற்றிக்கொள்ள, உம்முடைய நிறைவாழ்வு எங்களுக்கு கிடைக்க வேண்டி நாங்கள் எங்களுடைய பாவத்தை விட்டகன்று உம்மை நாங்கள் பற்றி கொள்கின்ற வரத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, அல்லும் பகலும் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற எங்களுடைய கண்ணீரை உம் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய கண்ணீரை துடைத்து நீர் அளிக்கின்ற அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிலை வாழ்வும் எங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என்றும் குடிக்கொண்டிருக்க செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.